Sri Guru I have the students of um, Vishwaksena educational institutions in front of me. This message is not only for our students, this message is for every student, any student, wherever they are. I make it bilingual so that everybody understands. ப்ளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸ் நடக்குது சிபிஎஸ்சி டென்த் ஆரம்பித்தாச்சு டுவெல்த் வில் ஃபாலோ ஷார்ட்லி அண்ட் மெட்ரிக் ஆல்சோ வில் ஸ்டார்ட் இன் அ ஃபியூ வீக்ஸ் சில ஸ்டூடெண்ட்ஸ் எண்பதுக்கு மேலே எவ்வளோ வரும் எவ்வளோ வரும் அதுதான் அவங்க ஒரி இன்னும் சில ஸ்டூடெண்ட்ஸ் சென்டம் வாங்குவோன்னா நைன்டி நைன் வாங்குவோம்னா இன்னும் கொஞ்சம் ஸ்டூடெண்ட்ஸ் அறுபதுக்கு மேலே எவ்வளோ வாங்குவோம் Students. My mm dear -hmm. students, please understand the difference in the mark is not in the textbook. Difference in the mark is not in the question paper. The difference in the mark that you obtain is not with the teachers either. It is in you. In a class of 30 students or 40 students, the same teacher is teaching the subject, the same blackboard, the same textbook. But where is the difference? The difference is in the mental discipline and the physical discipline. Whichever student is attentive, whichever st student is focused in working hard, those students are in the category of. அபவ் எயிட்டி அபோவ் நைன்டி கேட்டகரிங் அன்லெஸ் அண்ட் அண்டில் யூ டேக் சார்ஜ் செல் ஸ்டூடெண்ட் யூ ஹாவ் டு சூப்பர்வைஸ் யுவர் செல் நீங்க குழந்தைகளாக இருக்கும்பொழுது பல் துவைக்கி விட்டாங்க அம்மா நீங்கள் குழந்தைங்களா இருக்கும் பொழுது ஊட்டி விட்டாங்க சாப்பாடு நீங்கள் குழந்தைங்களா இருக்கும் பொழுது அவங்க ட்ரெஸ் பண்ணி விட்டாங்க உங்களை படுக்கையில் போட்டு தூங்க வச்சாங்க நீங்கள் குழந்தைங்களா இருக்கும் பொழுது உங்கள் சாப்பாட்டை திட்ட அவங்க கழுவி வச்சாங்க வளர வளர நீங்களாக பழுத்துவக்க ஆரம்பிச்சிட்டிங்க நீங்களே குளிக்க ஆரம்பிச்சிட்டிங்க நீங்களே நடக்க ஆரம்பிச்சிட்டீங்க அதே தான் நீங்களும் உங்களுக்கு நீங்க பொறுப்பை எடுத்துக்கணும் நிறைய பேரண்ட்ஸ் குழந்தை படிக்க மாட்டேன்றா மார்க் வாங்க மாட்டேன்றா இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபார் லைஃப் எத்தனை நாள் உங்க அம்மா உனக்கு பருத்த வைக்க விடுவாங்க எத்தனை நாள் உங்களை குலப்பாட்டி விடுவாங்க அதே தான் சாயந்தரம் வீட்டுக்கு போகிறீங்களா ஒரு ஆஃப் அன் ஹவர் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் விளையாட்டு பொறுப்பாக உட்காந்து படிச்சிங்களான்னா இன்றைக்கி மார்க் வாங்கிறத பற்றி நீங்கள் கவலையே பட வேணாம் டீச்சர்கள் ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்க அம்மா அப்பா பார்க்கணுமா நீங்கள் ஹோம்ஒர்க் பண்ணிங்களா அப்படி பார்க்கணுமா கிளாஸில் டீச்சர் வகுப்பு எடுக்கிறாங்க ஷுட் த டீச்சர் சூப்பர்வைஸ் யூ ஷுட் யூ நாட் ஹவ் த ரெஸ்பான்சிபிலிட்டி ஸோ மை டியர் ஸ்டூடெண்ட்ஸ் ஐ வில் டேக் திஸ் என்ன வேலை பாத்தீங்கன்னு பார்ப்பாங்க அதில் நீங்கள் ரிசல்ட் ப்ரொடியூஸ் பண்ணலன்னா யுவர் ஜாப் வில் பி கான் ஸோ ஃப்ரம் திஸ் மினிட் உடம்புல பயம் வரணும் உங்களுக்கு நாம் படிக்கணும் படிக்கலைன்னா மார்க் போயிடும் மார்க் போயிடுச்சோன்னா வாழ்க்கையே போயிடும் அந்த பயம் வந்து தானே தானாக படிப்பு வரும் ஸோ டேக் ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபார் யுவர் ஓன் எஜுகேஷன் ஃபார் ஹேபிட்ஸ் ஃபார் டிசிப்ளின் இந்தி கிளாஸ் ரூம் வுண்ட் ஒபன்ஸ் டி எனி ர்சிப்ளின் ஒன்று கீ ஒன்ஸ் நீங்க பேங்க போய் லாக்கர் வாங்கினீங்களா ரெண்டு கீ வச்சிருப்பாங்க ஒரு கீ இந்த மேனேஜர் வச்சிருப்பாரு ஒரு கீ உங்கள்கிட்ட கொடுத்துருப்பாங்க நீங்கள் இந்த லாக்கரை ஓப்பன் பண்ணணுன்னா மேனேஜர் முதல்ல அவரை கீயை ஓப்பன் பண்ணிட்டு போயிடுவார் அப்புறம் உங்கள் கீ பட்தான் அது லாக்கர் திறக்கும் அதே போல் தான் யுவர் ப்ராஸ்பரிட்டி ஹாஸ் காட் டூ கீஸ் ஒன் இஸ் கால்ட் தி டிசிப்ளின் தி அதர் இன் அதர் ஒன் இஸ் கால்ட் ஒபீடியன்ஸ் ஒழுக்கம் அண்ட் கீழ்ப்படிதல் இந்த ரெண்டும் இது இருந்ததுன்னா தானாக உங்களுக்கு படிப்பு வரும் நீங்கள் போனால் எப்படி உங்களால் நிழல் வருதோ அதே மாதிரி படிப்பு வரும் திஸ் இஸ் த மெசேஜ் ஐ வாண்ட் டு கிவ் ஓகே தேங்க் யூ